வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் கடந்த சில தினங்களாக மத்திய அரசுக்கு எதிராக பேசி வரும் கருத்துக்கள் பலதரப்பட்ட விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது தமிழ்நாடு ஒன்றும் பிச்சைக்கார மாநிலம் அல்ல என்று சொல்லும் அவர், நீங்கள் 2000 கோடி அல்ல 10,000 கோடி கொடுத்தாலும் மும்மொழி கல்விக் கொள்கையை தமிழ்நாடு ஏற்காது என்று ஆவேசமாக பேசி வருகிறார். இன்னொரு பக்கம் எங்களுக்கு தர வேண்டிய நிதியை தருவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை, தமிழ்நாட்டு மக்களின் வரியை ஒழுங்காக கொடுங்கள் என்று பேசுகிறார். இப்படி ஒரு பக்கம் 10,000 கோடி கொடுத்தாலும் மசிய மாட்டோம் என்று சொல்லிவிட்டு இன்னொரு பக்கம் எங்களுக்கான நிதியை கொடுப்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று அந்த பணத்தை கேட்டும் வருகிறார். இந்த நேரத்தில் தொகுதி மறுசீரமைப்பு என்கிற அடிப்படையில் வட இந்தியாவில் தங்களுக்கான மக்களவை தொகுதிகளை அதிகப்படுத்த பாஜக அரசு திட்டமிட்டு வருகிறது. அது இந்த மு.க. ஸ்டாலின் இருக்கும் வரை நடக்காது. என்னை மீறி நீங்கள் ஒரு துரும்பை கூட தூக்கி போட முடியாது. என் பின்னால் ஒட்டுமொத்த இந்தியாவே இருக்கிறது. மார்ச் 22ஆம் தேதி நான் நடத்தப்போகும் அனைத்து கட்சி கூட்டத்தில் முக்கியமான கட்சிகளின் முதலமைச்சர் அனைவரும் கலந்து கொள்கிறார்கள். அதையடுத்து நான் மத்திய அரசை செயல்பட விடாமல் தடுத்து நிறுத்தி காட்டுகிறேன். இந்த மு.க. ஸ்டாலினுக்கு இன்னொரு முகம் உண்டு, அதை நீங்கள் இனிமேல் தான் பார்க்க போகிறீர்கள் என்று எக்குத்தப்பாக வார்த்தை விட்டு வருகிறார் மு.க. ஸ்டாலின். அதோடு தற்போது தமிழ்நாட்டை உலகமே திரும்பி பார்க்கும் வகையில் ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு பின்னால் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அணிதிரண்டு நிற்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் நான் எங்கு சென்றாலும் என்னை அப்பா அப்பா என்று அன்போடு அழைக்கிறார்கள். அந்த அளவுக்கு நாடை திரும்பி பார்க்கும் அளவிற்கு சிறந்த திட்டங்களை நிறைவேற்றி ஒரு சிறப்பான ஆட்சியை நான் செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய திட்டங்களை தான் மத்திய அரசு மட்டுமின்றி அனைத்து மாநிலங்களும் பின்பற்றி வருகின்றனர். அப்படிப்பட்ட என்னை நீங்கள் மிரட்டி பார்க்கிறீர்களா? என்னை மீறி இந்த இந்தியாவில் தொகுதி மறுசீரமைப்பு என்பது நடக்கவே நடக்காது. ஒட்டுமொத்த இந்திய மாநில முதலமைச்சர்களையும் வரவைத்து பேச்சுவார்த்தை நடத்தி அதை நான் தடுத்து நிறுத்தி காட்டுகிறேன். மத்திய அரசையே ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தடுத்து நிறுத்திவிட்டார். இவரை போன்ற ஒரு முதலமைச்சர் இந்த நாடை பார்த்ததில்லை என்று சொல்லும் அளவுக்கு நான் செய்து காட்டுகிறேன் என்று பிரதமர் modiக்கும் பாஜகவுக்கு எதிரான மு.க. ஸ்டாலின் கொந்தளித்திருக்கிறார். ஆனால் அவரது பேச்சு மிகப்பெரிய எதிர்ப்புகளுக்கு உள்ளாகி இருக்கிறது. குறிப்பாக சோசியல் மீடியாவில் நாடை திரும்பி பார்க்கும் வகையில் நீங்கள் எந்த ஒரு ஆட்சியும் செய்துவிடவில்லை, கொடுத்த எந்த ஒரு முக்கிய வாக்குறுதிகளையும் இப்பொழுது வரை நிறைவேற்றவில்லை. அதனால் திமுக ஆட்சிக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் கடுமையான கொந்தளிப்புக்குத்தான் உள்ளாகி இருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் விலைவாசி ஏறிக்கொண்டே போகிறது. ஒவ்வொரு பொருளுக்கும் ஏகப்பட்ட வரி விதிக்கப்படுகிறது. ஏழை எளிய வீட்டு ஆண்கள் எல்லாம் தாங்கள் சம்பாதிக்கும் பெரும்பகுதி பணத்தை டாஸ்மாக்கில் கொடுத்துவிட்டு குடும்பத்தை வறுமையில் தள்ளி வருகிறார்கள். இதற்கு காரணம் இந்த தமிழ்நாடு அரசாங்கம் தான். இன்றைக்கு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகள் எல்லாம் கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் மட்டுமின்றி டாஸ்மாக் மதுபானங்களை குடித்துவிட்டு சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு திமுக அரசின் மோசமான செயல்பாடு காரணம். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை செய்துவிட்டு நாடை திரும்பி பார்க்கும் வகையில் ஆட்சி செய்கிறீர்களா?
உங்களது இந்த திமிர் பேச்சுக்கு வரப்போகிற 2026இல் தமிழக மக்கள் சரியான பதிலடி கொடுக்க போகிறார்கள். திமுகவின் பொய் பிரச்சாரத்திற்கும் பொய்யான அரசியலையும் நம்பி ஏமாறுவதற்கு இனிமேலும் தமிழ்நாட்டு மக்களாகிய நாங்கள் தயாராக இல்லை என்று மு.க. ஸ்டாலினுக்கு எதிராக சோசியல் மீடியாவில் கடுமையான பதிலடியை கொடுத்து வருகிறார்கள். அடுத்த செய்தி, இதுதான் உங்கள் மகன்கள் படிக்கும் இருமொழியா? பிடிஆருக்கு மீண்டும் அதிர்ச்சி கொடுத்த annamalai. திமுக அமைச்சர் ptr Palanivel தியாகராஜனுக்கும் தமிழக பாஜக தலைவர் annamalaiக்கும் திமுக ஆட்சி தொடங்கியதிலிருந்தே வார்த்தை மோதல் நடந்து வருகிறது. குறிப்பாக திமுகவில் உதயநிதியும் சபரீசனும் ஓராண்டுக்கு 30,000 கோடி வரை சம்பாதிப்பதாக டெல்லி பெண் நிருபர் ஒருவரிடத்தில் ptr பேசிய ஆடியோவை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார் annamalai. இந்த நிலையில் தற்போது புதிய கல்விக் கொள்கை விஷயத்திலும் அமைச்சர் பிடிஆருக்கும் annamalaiக்கும் இடையே அடுத்த மோதல் வெடித்திருக்கிறது. அதாவது தமிழ்நாட்டில் 2 மொழி கல்விக் கொள்கை சிறப்பாக நடைபெற்று வரும்போது மூன்றாவது மொழி கல்விக் கொள்கையை அறிவற்றவர்கள் தான் ஏற்பார்கள் என்று கூறியிருந்தார் பழனிவேல் தியாகராஜன். அவருக்கு annamalai பதில் கொடுக்கும் போது பிடிஆரின் மகன்கள் 3 மொழி சொல்லிக் கொடுக்கக்கூடிய பள்ளியில் தான் படிக்கிறார்கள். அப்படி என்றால் அவருக்கு அறிவில்லை என்று அர்த்தமாகிவிடுமா? அவரது மகன்கள் இந்திய குடிமகனா அமெரிக்க குடிமகனா என்பதை அவர் தெளிவுபடுத்த வேண்டும் என்று கூறியிருந்தார் annamalai. இந்த நிலையில் நேற்று madurai யில் நடந்த மத்திய அரசுக்கு எதிரான கண்டன நிகழ்ச்சியில் பேசிய ptr annamalaiக்கு பதிலளிக்கும் விதமாக புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்பதால் 34 அமைச்சர்களின் மகன்கள் எங்கே படிக்கிறார்கள் என்பது குறித்த விவரங்களை பாஜகவினர் வெளியிட்டு வருகிறார்கள். ஆனால் என்னுடைய மகன்கள் எல்கேஜியிலிருந்து இருமொழிகள் தான் படிக்கிறார்கள். ஒரு மகனின் பெயர் பழனி, இன்னொரு மகனின் பெயர் வேல் என்று அவர் கூறியிருந்தார். இதையடுத்து annamalai இன்று அவருக்கு கொடுத்த பதில் என்னவென்றால், ptr தனது மகன்கள் இருமொழியில் படித்ததாக கூறுகிறார். அவர்கள் எந்த மொழியில் படித்தார்கள் என்று அவர் சொல்லவில்லை. அவரது மகன்கள் படித்த முதல் மொழி ஆங்கிலம், இரண்டாவது மொழி பிரெஞ்சு மற்றும் ஸ்பானிஷ் படித்துள்ளார்கள். ஆனால் ஒருவர் கூட தமிழ் படிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதுதான் திமுகவின் இருமொழி கொள்கையா என்று கேள்வி எழுப்பியுள்ள annamalai, இப்படி தமிழுக்காக உயிரை கொடுப்பது போன்று பேசும் திமுகவினர் தங்களது பிள்ளைகளை முதல் மொழி தமிழில் படிக்க வைத்திருக்க வேண்டும். ஆனால் மூன்றாவது மொழியாக கூட இவர்கள் தமிழை படிக்க வைக்கவில்லை. அப்படிப்பட்ட இவர்கள் தமிழை பற்றி பேசலாமா, தமிழை வளர்ப்பது பற்றி பேசலாமா என்று ஆவேசமாக கூறியிருக்கும் பாஜக தலைவர் annamalai, இப்படி அமைச்சர் பிடிஆரின் மகன்கள் படித்தது போன்று அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கும் தமிழ், ஆங்கிலம் மட்டுமின்றி பிரெஞ்சு, ஸ்பானிஷ் மொழியோ அல்லது ஹிந்தியோ அவர்கள் விரும்பும் வேறு மொழியை படிப்பதற்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதுதான் மத்திய பாஜக அரசின் எண்ணமாக உள்ளது. இதற்கு தமிழ்நாட்டில் உள்ள லட்சக்கணக்கான மாணவர்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களின் அந்த ஆசைகளை தங்களது அரசியல் ஆதாயத்திற்காக மு.க. ஸ்டாலின் முட்டுக்கட்டை போடுவது எந்த வகையில் நியாயம் என்றும் annamalai மு.க. ஸ்டாலினை நோக்கி ஒரு பகிர் கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
அடுத்த செய்தி. உதயநிதி வீட்டில் தோஷ நிவர்த்தி பூஜை நடத்தப்பட்டதா? rangaraj narasimman நீதிமன்றத்தில் ஆவேசம். திமுக குடும்பத்தை சார்ந்தவர்கள் தங்கள் கடவுள் மறுப்பாளர்கள், பெரியார் வழியில் அரசியல் செய்கிறோம் என்று கூறுவார்கள். ஆனால் முதலமைச்சர் mkstalinபீட்டிலேயே அவரது மனைவி பூஜை அறை வைத்திருக்கிறார். தனது வீட்டிற்கு அடிக்கடி முக்கிய சாமியார்களை வரவைத்து சிறப்பு பூஜை நடத்துகிறார். இந்த நிலையில்தான் துணை முதலமைச்சர் உதயநிதியின் வீட்டுக்கு 3 ஜோசியர்களை வரவைத்து தோஷ நிவர்த்தி பூஜை செய்ததாக கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஸ்ரீரங்கத்தைச் சேர்ந்த ரங்கராஜன் ஒரு ஆடியோ வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். அது மட்டுமின்றி திமுக ஆட்சியில் கோவில் சொத்துகள் ஏராளமாக அபகரிக்கப்பட்டு வருகின்றன என்றும் நீதிமன்றத்தில் இவர் சில வழக்குகளை தொடர்ந்து வருகிறார். அதனால் இவர் மீது திமுக புள்ளிகள் கடுமையான கோபத்தில் இருந்து வருகிறார்கள். இதன் காரணமாகவே உதயநிதி குறித்து rangaraj narasimman அவதூறு செய்தி வெளியிட்டு விட்டதாக அவர் மீது சென்னை உயர்நீதிமன்றத்தில் திமுக ஒரு வழக்கு தொடர்ந்துள்ளது. இந்த வழக்கு விசாரணை இன்று நடைபெற்றது. அப்போது தன் மீதான இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று rangaraj narasimman நீதிபதியிடம் கேட்டுக்கொண்டார். ஆனால் காவல்துறையினரோ இந்த வழக்கை ரத்து செய்யக்கூடாது என்று வாதிட்டார்கள். அதோடு என் மீது பழிவாங்கும் நோக்கத்தோடு இந்த வழக்கு தொடரப்பட்டுள்ளது என்று ரங்கராஜன் கோஷமிட அவரை அமைதிப்படுத்திய நீதிபதிகள் இந்த வழக்கை விசாரிப்பதற்கு நிறைய முகாந்திரம் உள்ளது, அதனால் தொடர்ந்து விசாரிக்கப்பட்டு அதன் பிறகு தீர்ப்பு வழங்கப்படும் என்று கூறியுள்ளார்கள்.
நண்பர்களே, ஒரு பக்கம் மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு நிதி தரவில்லை என்று கொடி பிடித்துக் கொண்டு, இன்னொரு பக்கம் 2000 கோடி அல்ல 10,000 கோடி கொடுத்தாலும் நீங்கள் சொல்லும் சட்ட திட்டங்களை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று mkstalinபேசி வருவதற்கு எழுந்துள்ள விமர்சனங்கள் மற்றும் தனது மகன்களை இருமொழி கல்வியில் படிக்க வைத்ததாக ptr Palanivel Thiagarajan கூறியதை அடுத்து தமிழை தவிர்த்து ஆங்கிலமும் பிரெஞ்சு மொழியும் படிப்பதுதான் உங்களது இருமொழி கொள்கையா என்று annamalai ஆவேச கேள்வி விடுத்திருப்பது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.